எல்லாம் வல்ல இறைவனை என் மன மொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டு பலன்கள் பார்த்துட்டு வர்றோம். இந்த ஆண்டு பலன்கள்ல 2024 என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற பற்றியும், ரெண்டாவது இப்போ நான் பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ 2024 ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏப்ரல் மாதம் அவங்களுடைய ராசிக்கு பயணமாகிறார். இதுவரை அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் ரொம்ப விரயமாகிட்டு இருந்திருக்கும். அவங்க நிறையா வந்து ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சிருந்தாலோ அல்லது குழந்தைகள் ரீதியாகவோ பெரிதாக ஒரு முன்னேற்றம் இருந்திருக்காது. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் குழந்தைகள் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அவங்களுக்கு ஒரு முடக்கத்தை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஒரு விஷயத்தை வாங்கியிருப்பாங்க, ஒரு பொருளை வாங்கினாலுமே அவங்களால விற்க முடியாது, ஒரு லாபம் கிடைக்கும் அப்படி. ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா வணிகர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறதும் ரிஷபராசி. நிறைய நீங்கள் கடைகள் வச்சுருக்கவங்க, நிறைய வந்து இந்த மளிகை கடைகள்லாம் வச்சுருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா, மளிகை கடைகள் பேங்க்ல இருக்கவங்கெல்லாம் ஃபிக்ஸட் டெபாசிட் இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க எல்லாம் எடுத்து பாருங்க, கண்டிப்பாக ரிஷபம் சார்ந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக இருப்பாங்க. ரிஷபம் லக்கண புள்ளியாக இருக்கும், நட்சத்திரமாக அவங்களுடைய ராசிநாதனாக இருப்பார், அல்லது லக்னாதிபதியாவது அங்கே போய் நிற்பாங்க. ரெண்டாம் அதிபதியாக அந்த லக்கணத்தை அந்த இடத்துல போய் அவங்களுடைய விஷயத்தை நடத்தி கொடுக்கும். அப்போ ரிஷபராசிக்காரங்க முதல்ல ரொம்ப வந்து கால்குலேட்டிவ் மைண்ட் உள்ளவங்க, எதையுமே லாப நோக்கத்தோடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் உள்ளவங்க, எதையுமே பொலிவா இருக்கணும், நல்லா இருக்கணும், ஒரு விசாலமா இருக்கணும். ஆனால் அவங்களுக்கான காஸ்ட் மட்டும் ரொம்ப கம்மியா இருக்கணும். நிறைய அந்த காஸ்டிங் போடுறவங்கள ஹோட்டல்லாம் போய் பாருங்க, இன்னைக்கு டிஃபன் என்ன அப்படின்னு இந்த காஸ்டிங் போடுறவங்கெல்லாம் டிஃபனை வந்து இன்னைக்கு வந்து ஹோல் டிப் ஹோல் இது இன்னைக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் நடந்திருக்கு அப்படின்னா ஒரு சாப்பாடுடைய விலையை வந்து இன்னும் எவ்வளோ குறைக்க முடியும், இன்னும் எவ்வளோ கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிற இடத்துல அழகு ஆடம்பரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அதன் மூலியம் அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து இந்த ஆசிரியர்கள், இந்த ஜோதிட ஆசிரியர்கள் நிறையா வந்து வாக்கு சொல்லி இப்போ வரக்கூடியவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியினுடைய சாரத்தில் தான் இருப்பாங்க. ரிஷபத்தில் குரு இருக்கிறவங்க அவங்க நிறைய பேர் பாருங்க, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஆசிரியர்களாக இருக்கிறாங்க. நிறைய பேர் ரிஷபத்தில் குரு இருக்கிறவங்க ஆசிரியர்கள். அதே மாதிரி ரிஷபத்தில் குரு இருந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ரிஷபத்தில் குரு இருந்தால் ஆசிரியர் பணிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு பணி கிடைக்கும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில உங்களுக்கான பணி கிடைக்கும். நிறைய பேர் இது வரைக்கும் வந்து ரிஷபராசிக்காரங்க ஒரு IVF பண்ணணும், ஒரு குழந்தைகள் வந்து ஒரு செயற்கை முறை குழந்தை பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிருக்கவங்க, இதுவரை ஃபெயிலியர் ஆனவங்க போனால் இந்த ஏப்ரல் மாசத்துக்கு மேல அவங்களுக்கு நல்ல ஒரு சுப செய்தி கிடைக்கும். சுப செய்தி கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ரிஷபத்திலே குரு இருந்ததுன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ரிஷபத்திலே குரு இருந்தா இந்த ஆண்டு குழந்தைகள் பிறப்பது உறுதி. உங்களுக்கு குழந்தைகள் பிறப்பது உறுதி. அந்த குழந்தை ஆனா பெண்ணா இருக்குமா சார்? இப்போ குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு மெயின் ஆனானா ஒரு கிரகம் வக்ரமாக இருந்தால் பெண்ணாக, ஒரு கிரகம் வக்ரமாக இருந்தால் அந்த இடத்துல குரு வக்ரமாக இருந்தால் பெண் குழந்தை பிறக்கும். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ரிஷபத்துல குரு இருந்து அது வக்ரகதியா இருந்தால் உங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பான முறையில் குழந்தை பாக்கியம் உண்டு, அதுவும் பெண் குழந்தை பிறக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு குரு வக்ரம் இல்லை அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கும். ஏன் சார் இது வந்து ஏன்னா அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பெண் வீடு, அந்த வீடு முதல்ல பெண் வீடு, அதை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கான எல்லா விஷயத்தையும் கொடுக்கும். ரெண்டாவது ரிஷபம் அப்படின்னாலே பொலிவுங்க. ஒரு விஷயத்தை பொலிவுபட செய்வது. மற்றவங்க பார்த்தாலே ஒரு சின்ன டெக்கரேஷன், இந்த டெக்கரேஷன் பண்றவங்க எல்லாம் ரிஷபராசிக்காரங்க. ஒரு தொழில் டெக்கரேஷன் தொழில் பண்றவங்க, ஒரு மேடை அலங்காரம் பண்றவங்க, அதுக்கப்புறம் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட், இவங்கெல்லாம் அந்த ரிஷபம் சார்ந்தவங்க. அப்ப இந்த ரிஷபம் சார்ந்த தொழில் பண்றவங்க இந்த ஆண்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 10ஆம் வீட்டில் சனி பகவான் வருவது அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுப்பதற்கு தீர்மானமா இருக்கும். சொந்தமாக சுயமாக தொழில் பண்ணுவதற்கு 10ல சனி வந்தது அப்படின்னா, 10ஆம் இடத்தில் சனி வந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விதமான பல பலனை, ஒரு மன தைரியத்தை கொடுக்கும். இந்த விஷயத்தை நம்ம ஜெயிச்சிடலாம்டா, இவ்வளவு நாளா வந்து நமக்கு பின்னாடி பேக் போனா யாருமே இல்லை, ஆனா நமக்கு நம்மளுடைய தொழில் இருக்கு, நம்மளுடைய பாரம்பரியம் இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது சனி இருந்தது அப்படின்னாலே அது ரிஷபத்தோட சம்பந்தப்பட்டிருந்தா கண்டிப்பா பாரம்பரிய தொழிலை இப்பொழுது அவங்க கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பாரம்பரிய தொழிலை கையில் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்னு, ரிஷபராசிக்காரங்க எப்பயுமே இந்த காலகட்டத்தில் சனி இருக்கிறதுனால உங்களுடைய பாரம்பரிய தொழிலையும் மற்றும் இந்த தொழிலையும் ரெண்டையும் பார்த்தா நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் முன்னேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு உங்களுக்கான மைனஸ் என்ன அப்படின்னா ஜென்மத்துக்கு வரக்கூடிய குரு இந்த 4வது மாசத்துக்கு மேல கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதுவும் பாத்தீங்கன்னா குரு வர்றாரு, குரு அப்படின்னாலே குழந்தைகளை குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். அப்ப 5ஆம் இடத்துல கேது வர்றாரு, இங்க குரு கேது சம்பந்தப்பட்டது அப்படின்னா முதலில் உங்களை என்ன அப்படின்னா ஞான மார்க்கமாக ஒரு பயணப்பட வைக்கும், உங்களை ஞான மார்க்கமாக பயணப்பட வைக்கும். அது உங்களுக்கு குருவினுடைய புத்தியோ கேதுனுடைய புத்தியோ நடந்தது அப்படின்னா உங்களை உடனடியாக நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு யோகத்துக்கு மந்திர உபாசனை செய்யணும்னா குரு கேதுனுடைய தன்மை வேணும். குரு கேதுனுடைய பலன்கள் இருந்தால் மட்டும்தான் அவங்க ஆன்மீகத்துக்குள்ள ஒரு மந்திர சாஸ்திரத்துக்குள்ள போக முடியும். மந்திர சாஸ்திரம் கைவர தெரிய வேணும் அப்படின்னா அவங்களுக்கு குருவினுடைய அனுகிரகம் வேணும். தியானம் நல்லா பழகணும், நிறைய மௌனங்கள் பழகணும் அவங்க அப்படின்னா அவங்களுக்கு கேதுனுடைய அனுகிரகம் வேணும். அப்ப குரு கேதுக்கு காம்பினேஷன் உங்களை ஆன்மீகத்தில் பயணப்படுத்தும். நிறைய எப்ப பார்த்தாலும் கோயிலுக்கு போனா நிம்மதி கிடைக்குமா, கோயிலுக்கு போனா இது கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணத்தை அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கும். குரு வந்தது, லக்கணத்திலே குரு வந்தது அப்படின்னா, உங்களுடைய ராசிலே குரு வந்தது அப்படின்னா மனப்பதட்டத்தை ஏற்படுத்தும், மன பதட்டத்தை ஏற்படுத்தும். இன்னொன்னு என்ன, இன்னொரு மைனஸ் என்ன அப்படின்னா அந்த கேது வர்றது ரெண்டாவது, உங்களுடைய குழந்தை வழியில், குழந்தைகள் காதல் வழியில் காதல்கள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த வட்டம் ஜாதகம் பார்க்குறவங்க நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தை நீங்க எடுத்து ஜோசியராக இருக்கட்டும் யாரா இருந்தாலும் இந்த நோட்டு குறிச்சு வச்சு அவங்களுடைய ஜாதகத்தில் யார் யார் பார்க்க வர்றாங்களோ நல்லா கண்டிப்பா பிரச்சனையோட வர்ற அத்தனை பேரையும் பாருங்க. கண்டிப்பான முறையில் இந்த கன்னி சம்பந்தப்படாம கன்னியினுடைய விஷயம் இல்லாம அவங்க ஜாதகம் பார்க்கவே வரமாட்டாங்க. ஏன்னா கேது பகவான் ஒருத்தர் ஜாதகத்தை எதுக்கு தூக்கிட்டு வர்றாங்க, ஒரு ஜாதகத்தை எடுத்து எதுக்கு அதிகமாக பார்க்க வர்றாங்க அப்படின்னா முதல்ல பாருங்க அப்படின்னா அவங்க லைஃப்ல வரக்கூடிய ஒரு தடைகள், இந்த காரியத்தை செய்த தடையா நின்றுச்சு, இந்த காரியத்தை செய்த இது வந்து பிரச்சனையா நிற்கிது, அதை சரி பண்றதுக்கான வழி என்ன அப்படிங்கிறதான் வருவாங்க. அப்ப இவங்க இப்ப வரக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்மத்தில் கிரகம் இருக்கும். ஜாதகம் பார்க்க வரக்கூடியவங்களை எல்லாரும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா சிம்மத்தில் கிரகம். ஏன்னா இது வந்து நாடி ஜோதிடத்தில் ஒரு ஃபார்முலா. கேது பகவானுக்கு 2ல் 7 5 9 கிரகம் இருந்தால், 2 5 7 9 கிரகம் இருந்தா அது என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தின் வாயிலாக மட்டும்தான் அவங்க கேள்வி கேட்டு வருவாங்க. அதுவும் ரிஷபம் என்பது பெண் வீடாக இருக்கிறது, கன்னியும் என்பது இந்த கன்னி பெண்களை குறிக்கக்கூடிய வீடுகள்கிட்ட இடத்துல கேது வர்றாரு அப்படின்னா அவங்களை சலனப்பட வைக்கும், மனச்சஞ்சலத்தை ஏற்படுது. அந்த இடத்துல குரு வேற வர்றாரா அப்படின்னா என்னன்னா தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய நிறைய பெண்கள், ரிஷபராசி பெண்கள் இந்த இடத்துல கவனமா இருக்கணும். இந்த இடத்துல கவனம் இல்லை அப்படின்னா அவங்க வழக்குகளை, அவங்க வாழ்க்கையை இழக்க வேண்டியது இருக்கும். ஒரு பெண்ணுக்குரிய விஷயத்தை இழக்க வேண்டியது இருக்கும். அவங்க ரொம்ப கவனமாக இந்த காலகட்டத்தில் கையாளணும். ஒரு வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய, அதுவும் பெண்கள் வழியிலாக. நீங்க ரிஷபராசி இருந்தால் உங்களுடைய குழந்தை வழியில ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. அல்லது கேது புத்தி நடந்தா, ரிஷபராசிக்காரர்களா இருந்து உங்களுக்கு கேது புத்தி நடந்தா, சிம்மத்துல ஏதாவது கிரகம் இருந்து அது தசா புத்தி நடத்தினாலும் உங்களுக்கு இந்த பிரச்சனையை உடனடியாக கொடுக்க ஆரம்பிக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க பொதுப்படையா எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுகள் பொதுப்படையாக என்ன மாதிரியான விஷயத்தை நமக்கு கொடுக்கும், என்ன மாதிரியான விஷயத்தை நம்ம தேடுவோம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தை, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ராசி எந்த ராசியா இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்தில் கேது இருக்கிறாரோ அதை தேடிக்கிட்டே இருப்பீங்க. இந்த ஆண்டு முழுசும் தேடிக்கிட்டே இருப்பீங்க. அதன் மேலதான் அதீதமான உங்களுக்கு தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். சரி, ஆசை எங்க இருக்கும்? தடை வந்து அந்த இடத்துல இருக்குதுங்க, அந்த இடத்த பார்த்தாலே ஒரு பயம் இருக்குது அப்படின்னா ஆசை எங்க இருக்குன்னா கேது கிட்ட தான். அப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு ஆசையை அதிகம் செய்து அவங்களுடைய ஆசையை அதிகப்படுத்தும். ஒரு கிடைக்குது அப்படின்னா இந்த கிடைச்சது இல்ல, ஒரு சொல்லுவாங்கள ஒரு கதை, வாத்து வந்து டெய்லி ஒரு தங்க முட்டை போட்டுட்டு இருந்தா பரவாயில்ல அப்படின்னா அதை அறுத்து பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இப்ப யாருக்கு வரும்? ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். இந்த நிறைய லாட்ரி சீட் எடுக்கிறவங்க, வேறு வழிகளில் அந்த கேசினோ இதெல்லாம் பண்றவங்க, இவங்க எல்லாமே இந்த டைம்ல யார் வருவா அப்படின்னா இந்த ரிஷபராசினர் வரும். ஒரு சுழற்சி முறை பணம் அப்படிங்கிறது ரிஷபராசிங்க. ரிஷபராசிக்காரங்க எப்பயுமே பாக்கெட்ல பணம் இருந்துகிட்டே இருக்கும். பாக்கெட்ல எப்பயுமே பணம் வச்சிருப்பாங்க. பாக்கெட்ல எப்பயுமே 10 ரூபாயாவது அவங்க பணம் வச்சுட்டே இருப்பாங்க. சுழற்சி முறை பணத்தை வந்து அவங்க அந்த பணத்தை பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அதிகப்படுத்தும். இதுவரை நமக்கு மாசம் 10,000 ரூபாய் வந்துட்டு இருந்தா இந்த மாசம் 1,00,000 ரூபாய் வேணும், அதற்கு நாம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வரும். அதன் மூலியமா அவங்க போவாங்க. அது அவங்களுக்கு மிகுந்த லாபத்தையும் சில இடத்துல அதை வந்து நம்ம எப்படின்னா இங்க இருக்கக்கூடிய, அதாவது மீனத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை வைத்தே ரிஷபராசினருக்கு அது யோகமா சாபமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
பொதுப்படையாக அவங்களுக்கு இந்த இடத்தில் அதீதமான அதிர்ஷ்ட ஆசைகளையும் அதீதமான பொருளாதார ஆசைகளையும் உண்டு பண்ணக்கூடியது. ரெண்டாவது 11ஆம் இடம் கேதுனால 11ஆம் இடம் தான் சங்கம்ங்க. ஒரு நபர்களுடைய சங்கம், ஒரு நிறுவனத்தினுடைய சங்கம், ஒரு துறையினுடைய, இப்போ ஜோதிடம்னா ஜோதிடத்துறையினுடைய சங்கம், வணிகர்லாம் வணிகத்துடைய சங்கம். இந்த வணிகத்துறை சங்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்க தலைவர்களாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் அவங்க மேலே ராகுங்கிறது குற்றச்சாட்டு, ராகுங்கிறது குற்றச்சாட்டு, அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வரும். ஆனா எந்த குற்றச்சாட்டையும் அவங்க பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ராகு வந்து பலமா இருக்கவங்க எல்லாம் மற்ற குற்றச்சாட்டுகளை பத்தி கவலையப்பட மாட்டாங்க. ராகு பலமா இருந்தவங்க மற்றவங்க வந்து என்ன தூற்றி பேசினாலும் அது போ அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய தன்மையில வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க வாயில போட்டு முழுகி வயிற்றுல செரிமானம் பண்ணி வெளியே தள்ளிடுவாங்க. ராகு என்பது இடுப்பளவு உள்ளது. அப்ப எங்கேயுமே தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ளும். இப்ப அந்த இடத்துல அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு பண்றாங்கன்னா அவங்களுக்கு மேல அதை போய் நின்று அதை அவங்களையே வந்து கவ்விக்கொண்டு முழுங்கி கொள்ளக்கூடிய தன்மை ராகுக்கு இருக்குது. அப்ப வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராகு உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய், ஏதாவது ஒரு செவ்வாய் வந்து மீனத்துல இருந்தா அவங்க பார்த்தீங்கன்னா சகோதர வழியில பிரச்சனை, இல்லை சகோதரன் சம்பந்தமான பிரச்சனை இது கொடுக்கும். மீனத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ அதை வைத்தே இந்த ராகு உங்களுக்கு செயல்படுவார். பொதுவாக ரிஷபராசியினருக்கு இந்த ராகு அதீத ஆசை கொடுப்பார். அதனால எதுலையுமே கவனமாக வச்சுக்கோங்க. இந்த நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த வருடம் லஞ்சம் வாங்கி மாற்றக்கூடியவங்க பெரும்பாலும் பேர் இந்த ரிஷபராசிக்காரங்க தான் இருப்பாங்க. 100% இருப்பாங்க. ஏன்னா ஆசையை கொடுக்கும், ஒரு கள்ளத்தனத்தை கொடுக்கக்கூடியது, கள்ளமாக பதுக்கக்கூடியதை கொடுக்கக்கூடியது, இது எல்லாமே. அதே போல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல குரு வந்ததுக்கு அப்புறம் தங்க விலை பாருங்க ஜம்முன்னு ஏறும். இந்த காலகட்டத்தில் நீங்க எடுத்து பாருங்க. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1988 ரிஷபத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா தங்கம் விலை உச்சம் தொட்டிருக்கும். தங்கம் விலை வந்து தங்கத்துக்கான மதிப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு வரையில அதிகமாக ஆசை, இந்த காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு இருக்குன்னா நிறைய பேர் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. தங்கம் விலை உயரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரிஷபராசியினர் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க நகையை கொண்டு போய் அடகு வைப்பாங்க. அதன் மூலியமாக அவங்க ஒரு வருமானத்தை ஈட்டலாம், அதன் மூலியமா வட்டிக்கு கொடுக்கலாம். லக்கணத்திலே குரு வந்தது அப்படின்னா முதல்ல இன்னொன்னு என்ன அப்படின்னா லக்கணத்திலே குரு வர்றதும், அதாவது ரிஷபராசிலே குரு வர்றதும் 11ஆம் இடத்தில் ராகு வர்றது அப்படின்னா வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தும். வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தும். ரெண்டாவது குரு ராகு சம்மந்தப்பட்டதுன்னா மிரட்டி பணம் வாங்குவாங்க. மிரட்டி பணம் வாங்குவாங்க. அவங்க கொடுக்கையில பணம் கொடுக்கையில ரொம்ப சாதுவாக கொடுத்து வாங்கையில ரொம்ப மிரட்டி பணம் வாங்கக்கூடியதெல்லாம் அப்படின்னா இந்த குரு ராகு சம்மந்தப்பட்டது. இது செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா அடிச்சே பணம் கேட்பாங்க. பணத்தை குர்ரா அப்படின்னு அடிச்சே பணம், இந்த ரவுடிசம் எல்லாம் வரக்கூடியதெல்லாம் செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்டா. இந்த சனி ராகு சம்மந்தப்பட்டெல்லாம் கடன் வாங்கினான்னா அவன்கிட்ட 5000 ரூபா வாங்குறதுக்கே அஞ்சு வருஷம் ஆயிரும். அவன் 5000 ரூபா கடன் வாங்கியிருப்பான். அந்த கடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன் கொடுக்குறேன். ஏன்னா அவன் காலையில் கேட்டால் நைட்டு, நைட்டு கேட்டால் அதை மாற்றி மாற்றி பேசக்கூடிய. அப்பெல்லாம் கடன் கொடுக்கக்கூடியவங்கெல்லாம் அவங்கெல்லாம் நல்லா கவனம் வச்சுக்கோங்க. மீனத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு கவனம் வச்சுக்கோங்க.
மீனத்தில் என்ன கிரகம் இருக்குது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ரிஷபத்துல என்ன கிரகம்னு கவனம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து இதனோட பொருத்தி பாருங்க. பார்த்து நாம எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது. இங்க மெயினா வந்து இந்த ரிஷபராசினருக்கு மைனஸ் என்ன அப்படின்னா, இந்த கண்ணில் இருக்கக்கூடிய கேது குழந்தைகள் வாயிலாக குழந்தைகள் மேற்று ஒரு மாற்று மதத்தினரையோ ஒரு மாற்று விஷயத்தையோ செய்யறதுக்கான விஷயத்துக்குள்ள போவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வந்தோம்னா லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறவங்க. இந்த டைம்ல பாருங்க, 5ஆம் இடத்தில் கேது வேலை நடத்துது அப்படின்னா அவங்க மருத்துவம் சார்ந்த கேதுங்கிறது என்ன அப்படின்னா மருத்துவ சீட்டை ரொம்ப அந்த ஆபரேஷன். ஏன்னா இந்த இடத்துல வரக்கூடிய இந்த கன்னி கேது உங்களை சலனப்படுத்தும், சபலப்படுத்தும். ஒருத்தருக்கு சபலம் ஏற்படணும் அப்படின்னா நிறைய பேர் பாருங்க, நீங்க வந்து கேது இருக்கிறவங்க எல்லாம் கேது ரொம்ப வலுவா இருக்கவங்கள சபலப்படுத்த முடியாது. கேது ரொம்ப வலுவா இருக்கவங்கள சபலப்படுத்த முடியாது. இந்த ரிஷபத்துல இருக்கக்கூடிய கிரகமோ, இந்த கண்ணில இருக்கக்கூடிய கிரகம் தான் ஒருத்தரை வந்து சலனப்படுத்தும். அந்த விஷயத்துக்கான சலனப்படுத்த நீங்க எந்த லக்கணமா இருங்க, எந்த ராசியா வேணாலும் இருங்க, ஆனா இதை ஒப்பிட்டு பாருங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் மேல உங்களுக்கு ஒரு எப்பயுமே வந்து என்ன பண்ணா அது மேல ஒரு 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 விதமான நம்பிக்கை இருக்கும். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும். அவங்களுடைய அது என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க இருந்தா இதை ஜெயிச்சிட முடியும், இவங்க இருந்தா என் வாழ்க்கையில நான் முன்னேற முடியும் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தின் மேல உங்களுக்கு அதீத நம்பிக்கை உண்டாகும். அதீத நம்பிக்கை உண்டாகும். அந்த கண்ணில் இருக்கக்கூடிய கிரகம் கண்ணில் இருக்கக்கூடிய உங்களை சலனப்படுத்தும். வாழ்க்கையில இதை அடைஞ்சிட மாட்டோமா, இதை செஞ்சிட மாட்டோமா அப்படிங்கிற அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய அந்த கிரகத்தை இந்த கேது தொடுகையில் உங்கள் வாழ்க்கையை சலனப்படுத்தும். நிறைய பாருங்க, இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கேஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அதிகம். ஏன்னா கண்ணில் இருக்கக்கூடிய கேது, இந்த கண்ணில் இருக்கக்கூடிய கேது, ரெண்டாவது ரிஷபத்துல இருந்து 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு சலனப்படுத்தும். கண்ணில யாருக்காவது குரு இருந்தது அப்படின்னா, கண்ணில குரு இருக்க பிறந்தவங்க இந்த ஆண்டு சலனமான பிரச்சனைகள் சிக்குவார்கள். சலனமான பிரச்சனைகள் சிக்குவார்கள். பாலியல் ரீதியான பிரச்சனைகள் சிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த இருக்கக்கூடியது. எப்பயுமே உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு கிரக பயிற்சிகளை எது எந்த கிரகத்தை தொடுகிறது, நம்மளுடைய ஜாதகத்துக்கு இது என்ன கிரகத்தை இப்ப வந்திருக்குது, இப்ப இந்த பயிற்சி, இப்ப பயிற்சி என்ன ஆயிருக்கு அப்படின்னா சனி பயிற்சி வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வந்திருக்காருன்னா உங்கள் கும்பத்தில் என்ன கிரகம் இருக்குது, உங்கள் கும்பத்துல என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தை அதை டச் பண்ணிட்டு போகும். அப்ப சனி வந்து அவர் கூட இருக்கையில, அவரை நெருங்கையில, அவர் என்ன காரகத்தை கையில் வைத்திருக்கிறாரோ, இவர் என்ன காரகத்தை அதனுடைய காம்பினேஷன்ல இருக்காரோ அவங்களுக்கு அந்த வேலையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பயிற்சியான உடனே ரிஷபராசிக்கு குரு பயிற்சியான உடனே குரு யாரு, இந்த ரிஷபத்துக்கு குரு யார் அப்படின்னா குரு பாத்தீங்க அப்படின்னா 8 9க்கு அதிபதி, 8 11க்கு அதிபதி, 8 11க்கு அதிபதினால அவங்க நேரம் பாருங்க, 8, 11 அதிபதியாக இருக்கிறனால முதல்ல என்ன அப்படின்னா மறைமுகமான செயல்கள் தான் ஈடுபட வைக்கும். மறைமுகமான செயல்களில் அதிகமாக ஈடுபட வைக்கும். 8, 11 என்ன அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி எங்களுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், சாக்கடையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஆப்பிள் அப்படின்னு. ஆப்பிள் நல்லதுதான், ஆனால் கிடைக்கக்கூடிய இடம் சாக்கடை. அதே போல ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாதம் உங்களுக்கு வந்து சூரியன் வந்து அஷ்டமத்தில் போறதுனால உடல்நிலையில், அதாவது காய்ச்சல் சம்பந்தமான வியாதிகள், காய்ச்சல் உடல்ல வந்து உஷ்ணம் சம்பந்தமான வியாதிகள் கண்டிப்பாக வரும். போக்குவரத்துல கவனமா இருங்க. ஆவணத்தை கவனமா வச்சுக்கோங்க. ஆவணத்தை கவனமா வச்சுக்கோங்க. நிறைய இந்த போலீஸ்ல ஃபைன் கட்டுறவங்கலாம் இப்போ யார் அப்படின்னா ரிஷபராசியில கரெக்டாக சூரியன் வந்து தனுசுல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஃபைன் பண்ணுவாங்க. 8ஆம் இடத்தில் சூரியன் வரையிலாம் இது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா 8ல உங்க ஜாதகத்துல சூரியன் வரையில்னா கவர்மெண்ட்டுக்கு மொய் எழுதி ஆகணும். கவர்மெண்ட்டுக்கு மொய் எழுதி ஆகணும். அதே போல ஒரு இடத்த ஒரு ஒரு ரினிவல் பண்ணுவது, ஒரு விஷயத்தை ரினிவல் பண்ணுவது அப்படின்னா இந்த 10ல வரக்கூடிய சனி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைசன்ஸ் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க லைசன்ஸ் அப்ளை பண்றது ரொம்ப நாளாக வந்து என்னுடைய தொழிலுக்காக லைசன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு பூரா இந்த காலகட்டம் லைசன்ஸ் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் லைசன்ஸ் கிடைக்கும். இவங்க என்ன மாதிரியான தொழில் பண்ணலாம் அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்க. என்ன மாதிரியான தொழில் ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் செஞ்சா ஜெயிக்க முடியும் அப்படின்னா ரொட்டேஷன், அதாவது அன்றாடம் திரும்ப திரும்ப அந்த அது இருக்கக்கூடியதும் ஒரே ஒரே அளவிலான ஒரு வேலையை, இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு வியாபாரம்னா அந்த 1000 ரூபாய்க்கு வியாபாரம் போதும் அப்படிங்கிறது. இன்னைக்கு 2000 ரூபாய்க்கு மாற்றணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா 4வது மாதத்துக்கு மேல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 1000 முழுதாக கிடைக்காது, முழுதாக கிடைக்காது. ரிஷபராசி இருக்கக்கூடிய பெண்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். ரெண்டாவது ரிஷபராசி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், 8ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு அவதூறு பண்ணக்கூடியது. ஒருத்தரை உங்களை அவதூறு பண்றதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. அவதூறு பண்ணக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய என்ன கிரகம் இருக்குதோ அது உங்க வாழ்க்கையில எப்பயுமே உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருக்குங்க. உங்களை மட்டம் தட்டிகிட்டே இருக்கும். அந்த ராசியாக இருந்தாலும் சரி, அது லக்கணமாக இருந்தாலும் சரி. ஒருத்தர் அவருடைய ஜாதகத்துக்கு அவருடைய லக்கணத்துக்கு 8ல சந்திரன் இருந்தால் அவர் தன்னைத்தானே வந்து மறுதளிச்சு பேசுவார். மறுதளிப்பு எதுன்னா முதல்ல அது சரிம்பார், அப்புறம் அவரே தவறும்பார். இப்படி எல்லாமே நடக்கூடியது எல்லாமே இந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையும் நீங்க நல்லா கவனமா வச்சுக்கோங்க. ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. ஈஸியா பேசிக்கா என்னன்னா உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்த கிரகம் பெயர்ச்சியில் எதை தொடுகிறது, அது உங்க ராசிக்கு எதை கொடுக்கக்கூடிய காத்திருக்கிறார், அவர் உங்கள் ஜாதகத்தில் என்ன நிலைமையில் இருக்கிறார், அது உங்களுக்கு தசாபுத்தியாக வருகிறதா, இவ்வளவுதான் அடிப்படை ஜோசியமே. இதை வைத்துத்தான் ஒருவருக்கு சுப நிகழ்வுகள் எப்படி நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய காலகட்டம். நன்றி. மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம்.